Hey guys, welcome to Madras Family Vlogs. இந்த பதிவில் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு மற்றும் நீல உடையை அணிவதற்கான காரணம் என்ன, சனீஸ்வரனுக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பற்றியும் தெளிவாக கூறியுள்ளேன், கேளுங்கள். கருப்பு ஆடைகள் பொதுவாகவே அசுப சகுனமாக கருதப்படுகிறது. அதுவும் நல்ல காரியத்திற்காக புறப்படும் போதும் கோயிலுக்கு செல்லும் போதும் அதனை அணிவது தவறு என பெரியவர்கள் மணிக்கணக்கில் அறிவுரை வழங்குவர். ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லும் போது கருப்பு உடை அணிகின்றனர். கார்த்திகை மாதத்தின் ஆரம்பத்தில் ஐயப்பனுக்கு விரதம் தொடங்குகிறது. இது மிகவும் கடுமையான விதிகளுடன் நடத்தப்படுகிறது. இந்த விரதத்தினை கஷ்டங்களை போக்கவும் நினைத்த காரியங்கள் நடைபெறவும் செய்கிறார்கள். சுமார் 48 நாட்கள் கருப்பு ஆடைகளை அணிந்து ஐயப்ப பக்தர்கள் கடுமையான விரதத்தை கடைபிடிக்கின்றனர். சுய கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது இதன் அடிப்படை பழக்கமாகும். மது, மாது, காமம் போன்ற ஆசைகளை துறந்து நாள்தோறும் ஐயப்பனை வணங்கி வருகிறார்கள். இந்த நாட்களில் அவர்கள் கருப்பு ஆடைகளை உடுத்துவதற்கும் சனி பகவானுக்கும் தொடர்பு உள்ளதாம். அது என்னவென்று இப்பதிவில் தெளிவாக கூறியுள்ளேன், கேளுங்கள். ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடை அணியும் ரகசியம் என்னவென்று பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பவர்கள் பெரும்பாலும் கருப்பு ஆடைகளை அணிகின்றனர். இதற்கு சுவாரஸ்ய காரணம் ஒன்று உள்ளது. அதற்கான புராண கதைகளை பார்க்கலாம். அதிகாலையிலும் மாலையிலும் குளிர்ந்த நீரில் 2 வேளைகளில் குளித்து கருப்பு நிற ஆடைகளை அணிந்து ஒருவேளை உணவை உண்டு வெறும் தரையில் உறங்க செய்து காட்டிலும் மலையிலும் வெற்றுக்காலுடன் நடக்க வைத்து சபரிமலைக்கு வந்து தன்னை தரிசிக்குமாறு விரத முறைகளை வகுத்து தந்துள்ளார் சபரிமலை ஐயப்பன். பொதுவாக குறிப்பிட்ட கடவுளுக்கென மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் அதற்கென்றே முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஆடையையே அணிந்து கொண்டு விரதம் இருப்பது வழக்கம். இதில் சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பவர்கள் பெரும்பாலும் கருப்பு ஆடைகளை உடுத்துவதுதான் வழக்கமாக பின்பற்றப்பட்டு வருகிறது. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. சபரிமலை ஐயப்பனுக்கு முதல் முறையாக மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக கருப்பு நிற ஆடைகளை தான் அணிய வேண்டும் என்றும் கூறுகின்றனர். காரணம், கருப்பு நிற ஆடைதான் சபரிமலை ஐயப்பனுக்கு பிடித்தமான ஆடையாகும். கருப்பு நிற ஆடை எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கும் என்று சொன்னாலும் அறிவியல் ரீதியாக பார்த்தால் வெப்பத்தை கிரகிக்கும் தன்மை கொண்டது. அதனால்தான் குளிர்காலங்களில் ஏற்படும் அதிகமான குளிரை நம் உடல் தாங்க வேண்டும் என்பதனால் குளிர்காலத்தில் கருப்பு நிற ஆடைகளை அணிய சொல்கின்றனர். அதோடு சபரிமலையில் அதிகமான குளிர் இருக்கும் என்பதால் தான் கருப்பு நிற ஆடையை உடுத்திக் கொள்கிறார்கள். இதெல்லாம் அறிவியல் ரீதியா சொல்லப்பட்டாலும் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று ஜோதிட ரீதியாக கருத்து சொல்லப்படுகிறது.
சனீஸ்வரனுக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறமாகும். அதனால்தான் சனி கிரகத்தால் ஏற்படும் சங்கடங்களில் இருந்து தன் பக்தர்களை காத்தருள கருப்பு நிற உடையை அணிய வேண்டும் என்று தன் பக்தர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று பல ஆண்டுகளாக சபரிமலை சென்று வரும் ஐயப்ப பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கான புராண கதை என்னவென்பதை பார்க்கலாம். ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது வழியில் மடக்கிய தர்மசாஸ்தாவான ஐயப்பன், என் பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள், அவர்கள் மேல் கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று சனீஸ்வர பகவானை பார்த்து கேட்டார். அதற்கு சனீஸ்வரர், எனக்கு ஏழை, பணக்காரர், கடவுள் பக்தி உள்ளவர், அற்றவர் என்ற பாகுபாடே கிடையாது. ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன். அதுதான் எனது தர்மம் என்று சனி பகவான் கூறினார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், ஆக்கல், அழித்தல் என அவரவர் தொழிலை செய்கிறார்களோ அதே போல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்து முடிப்பேன். படைத்தல், ஆக்கல், அழித்தல் இவை யாவும் தடைப்பட்டால் எப்படி சிருஷ்டி நடக்காதோ அது போலவே மானுடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை நான் தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சனீஸ்வரர் ஐயப்பனை பார்த்து கேட்டார். சனீஸ்வரரின் பதிலில் திருப்தியடைந்த ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டலம் காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளை நான் வகுத்து தருகிறேன் என்றார் ஐயப்பன். அதற்கு சனீஸ்வர பகவான், ஒருவருடைய ஏழரை சனியின் காலத்தில் விதவிதமான உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன். மலர்கள் தூவிய கட்டிலில் ஆடம்பரமாக உறங்கி திளைத்தவரை கட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன். என்னதான் அந்நூன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட என்னுடைய பார்வை பட்டாலே இருவரும் பிரிந்து விடுவார்கள். உடுத்திக் கொள்ள ஒழுங்கான உடைகள் கிடைக்காமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணிகள் இல்லாமல் தன்னையே நொந்து கொண்டு கண்டு கொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து போய் அழகுன்றி சக்தியின்றி வாடி போக வைப்பேன். சதா சர்வ காலமும் பன்னீரிலேயே குளித்து திளைத்தவர்களை தண்ணீருக்கே அலைய வைப்பேன். இதையெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வர பகவான். அதற்கு புன்முறுவலுடன் பதிலளித்த தர்மசாஸ்தாவான ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீர்கள், நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் அளிப்பேன், கேளுங்கள் என்றார். என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவையே உண்டு திருப்தி அடைவார்கள். ஆடம்பரமான கட்டிலில் உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்துறங்குவார்கள். தாம்பத்திய வாழ்க்கையில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லியே காடுமலை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று சொன்னார். அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே, நான் அந்த கருப்பு ஆடைகளையே என்னுடைய பக்தர்களை உடுத்த செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி திரித்துக் கொள்ளாமல் என்னுடைய அணிகலன்களான துளசி மணி மாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்க செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்க செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரிலேயே என் பக்தர்களை நீராட செய்வேன். என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களை நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டார் சபரிமலை சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி. தர்ம சாஸ்தாவான ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகிறார். இப்படி சனீஸ்வர பகவானின் கொடூர பார்வையிலிருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்கே சனீஸ்வர பகவான் சொன்ன தண்டனைகளை கடுமையான விரத முறைகளாக பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார் ஐயப்ப சுவாமி. இதன் காரணமாகவே ஐயப்ப பக்தர்கள் கருப்பு உடையை அணிந்து ஐயனை காண செல்கின்றார்கள். சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு மற்றும் நீல நிறம் மிகவும் பிடித்தமானவை. இதன் காரணமாகவே ஐயப்ப பக்தர்கள் கருப்பு மற்றும் நீல உடையை அணிகிறார்கள். இதன் மூலம் சனீஸ்வரனின் மனம் குளிர்ந்து ஐயப்ப பக்தர்கள் மீதுள்ள வக்ர பார்வையை குறைத்துக் கொள்கிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெட்ராஸ் ஃபேமிலி விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.